ஹாய் நண்பர்களே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோன்னா, சப்பாத்தி நம்ம நிறைய விதமாக டைப்பில் நம்மளோட சேனலில் இருக்குது. இது என்னென்னா, எண்ணெய் தேய்ச்சி தேய்ச்சி போடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டால் எப்படி புஸ்ஸுன்னு கல்லில் வருதுன்னு பாருங்களேன். சூப்பராக வரும். இப்படி தான் மோஸ்ட்லி நான் போடுவேன். எல்லோரும் எண்ணெய் வந்து அன்ஹெல்தி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ட்ராப் எண்ணெய் அந்த சப்பாத்தியில் தேய்ச்சி போடுறதுனால எந்த ஒரு அன்ஹெல்தியும் வந்துடாதுங்க. நம்ம எவ்வளவோ பிரியாணியில் ஏகப்பட்ட எண்ணெய் ஊற்றிலாம் சாப்பிட்றோம். அதெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இது வந்து அவ்வளோ ஒன்றும் அன்ஹெல்தி கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் சரி எப்படி வருது அப்படின்னு காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். இப்படி தாங்க இருக்கும். சூப்பர் சாஃப்டாக வரும். இந்த மாதிரி உங்களுக்கு உப்பி தோசை கல்லுலேயே உங்களுக்கு பூரி மாதிரி உப்பி வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பர் சாஃப்டாக இருக்கும். எப்போ சாப்பிட்டாலும் சாஃப்டாக இருக்கும். மோஸ்ட்லி சப்பாத்தி நான் வந்து மோஸ்ட்லி நல்லா தான் பண்ணுவேன். அதில் நம்ம நிறைய பீட்ரூட் சப்பாத்தி, பாலக் சப்பாத்தி நிறைய நம்மளோட சேனலில் இருக்குது. அதனால் இது எப்படி எண்ணெய் தேய்ச்சி போட்டால் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு தான். அப்புறம் தோசை, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து தோசை. எல்லாரையும் அமுச்சு விட்டுட்டு நம்ம பொறுமையாக நமக்கு பிடிச்ச மாதிரி அப்படி ஊற்றி சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப தேவாமிர்தமாக இருக்கும். ஓகே, அதுக்கு தக்காளி தொக்கு. இதுதான் நம்ம வீட்டில் லஞ்ச் அண்ட் பிரேக்ஃபாஸ்ட். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுத்துருங்க. அப்புறம் நாளைக்கு நம்ம பாப்பாவுக்கு பர்த்டே, கண்டிப்பாக விஷ் பண்ணிவிடுங்க. நாளைக்கு நான் வந்து வீடியோ போடுறேன், கண்டிப்பாக பாப்பாவுக்கு ஒரு விஷ் கொடுத்துருங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மீண்டும் வேறொரு வீடியோவில் சந்திப்போம். பாய் நண்பர்களே.